மோகனா, சீக்கிரம் சாப்பிடுமா, டைம் ஆயிடுச்சு.
சரிப்பா. சித்தி சாப்பாடு வேணும்.
எப்பவும் இவ்வளவுதானே சாப்பிடுவ?
ஏண்டி இது என்னடி கேள்வி? போய் போட்டு கொடு போ.
எல்லாத்தையும் சாப்பிட்டு சாப்பிட்டே அவங்க அப்பா சொத்தெல்லாம் அழிச்சிரும் போல இருக்கு. இந்தா, மிச்சம் வைக்காம சாப்பிடணும்.
ம், சித்தி வரத்துக்குள்ள போயிடுவோம்.
திருட்டுத்தனமா தட்டை தூக்கின்னு எங்க போகுது இது?
நல்ல வேளை சித்தி பார்க்கல. ஐ, எல்லாரும் இங்க தான் இருக்கிறீங்களா? வாங்க வாங்க. எல்லாருக்கும் பசியா இருக்குதா? சாப்பிடுங்க, எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க.
ஓஹோ, உனக்கு போடுறதே தண்ட சோறு, இதுல இதுங்களுக்கெல்லாம் வேற பங்கு வைக்கிறியா?
மோகனா, இங்க என்ன பண்றீங்க?
அப்பா. இல்லப்பா, குட்டி நாய்ங்களுக்கெல்லாம் பசிக்கும்ல, அதான்ப்பா சாப்பாடு வைக்க வந்தேன்.
வெரி குட்ரா, அப்படிதான் சமத்தா இருக்கணும்.
ம்ப்பா.
<laughs> ஆமாங்க, நான் கூட இவ்வளவு நேரம் அதாங்க சொல்லிட்டு இருந்தேன்.